பனை மரம். அந்த பனை மரத்தினுடைய ஆணி வேரான பகுதி அப்படிங்கிறது அதனுடைய கிழங்கு. அதிலிருந்து தான் ஒரு மரமே உற்பத்தி ஆகுது. இந்த பனங்கிழங்கை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா உடலுக்கு தேவையான பலம் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். இதுல இரும்பு சத்தும் இருக்கு, மாவு சத்தும் இருக்கு. அதோட சேர்த்து உடலுக்கான நல்ல வலிமையையும் தரக்கூடிய ஆற்றல் இதுக்கு நிறையவே இருக்கு. இந்த பனங்கிழங்கை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா ஒல்லியா இருக்கிற குழந்தை கூட நல்ல புஷ்டியா வளரும். குறிப்பா சக்கரை வியாதி இருக்கிறவங்க இதை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களையும் காப்பாத்திக்கலாம், அவங்க பரம்பரையையும் காப்பாத்திக்கலாம். பரம்பரைக்கே சக்கரை வியாதி வராது அப்படிங்கிற ஒரு கிழங்கு இருக்கு அப்படின்னா அது இந்த பனங்கிழங்கு தான். ரத்த சோகையை நீக்கக்கூடியது இந்த கிழங்கு. அதோட இல்லாம உடல் சூட்டை குறைக்கக்கூடியது. ஏன்னா இந்த பனையிலிருந்து வர எல்லா பொருட்களுமே குளிர்ச்சி தன்மை உடையது. அது இந்த கிழங்குலையும் இருக்கு. குறிப்பா இந்த பனங்கிழங்குல நிறைய நார்ச்சத்து இருக்கு. இதை சாப்பிட்றதுனால மலச்சிக்கல் அப்படிங்கிறது இல்லவே இல்லை. இதை அப்படியே அவிச்ச கிழங்க காய வச்சு அதை மாவாக்கினோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாவுல புட்டு செய்யலாம், அந்த மாவுல கஞ்சி செய்யலாம், களி செய்யலாம், கூழ் செய்யலாம், நிறைய பதார்த்தங்கள் செய்யலாம். ஒடியல் கூழ் அப்படின்னு இலங்கையில ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு உணவு இருக்கு. அது இந்த பனங்கிழங்கு மாவை வச்சே செய்யக்கூடிய ஒரு அருமையான கூழ், ரொம்ப நல்லா இருக்கும். சாப்பிடுங்க, உங்க குழந்தைங்களுக்கும் வாங்கி கொடுங்க. உடலுக்கு ஆரோக்கியமான இந்த உணவுகளை நல்ல ஆரோக்கியம் தரக்கூடிய பனங்கிழங்க எல்லாரும் உண்டு மகிழலாம்.